ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, வேர்க்கடலையை எப்படி அவிச்சு சாப்பிட்றதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் எப்படி பாயில் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிலக்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை இப்போ ஒரு படி அளவு வாங்கியிருக்கோம். ஒரு படி வேர்க்கடலை எடுத்து இப்போ குக்கரில் போட்டு நல்லா கழுவிக்கிறோம். வேறு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவுனாலும் கழுவலாம். நான் அதிக பாத்திரம் யூஸ் பண்ணாமல் நம்ம வேக வைக்கிற பாத்திரத்துலேயே வச்சு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். குக்கரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கடலையை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட, அதிக மண் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அலசுங்க, ஈஸியாக போயிடும். இதில் அதிக அளவில் மண் இல்லை. நல்லா கைட்டே நல்லா பெசரி நல்லா க்ளீனாக கழுவிக்கிறலாம். ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணால் போதும். அதிக மண் இருந்துச்சுன்னா ஒரு மூணு டைம் கூட தண்ணி ஊற்றி நல்லா பெசரி கழுவிக்கோங்க. இல்லாட்டி சாப்பிடையில் வாயில் நர நரன்னு மண் தட்டுப்படும். அதனால தான் இப்போ இது மாதிரி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன்னா நான் ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கடலை நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். இதே கரிசக்காட்டு கடலை கருப்பாக இருக்குது, இது சிவக்காட்டு கடலை சிகப்பு கலரில் இருக்குது. மண்ணும் வந்து ஒரு சில கடலையில் அதிகமாக இருக்கும், ஒரு சில கடலையில் கம்மியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், க வாஷ் பண்ணுறது, அந்த கடலையை க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துட்டால் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், அதில் எவ்வளோ அழுக்கு இது மாதிரி இருந்திருக்கு. இப்போ இது மாதிரி தண்ணியில் க்ளீனாக வந்துடும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ கடலையை வேக வைக்கலாம். நான் ரெண்டு டைம் கடலையை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ குக்கரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நம்ம கடலையை கழுவி வச்சுருந்ததை இப்போ குக்கரில் சேர்த்துட்டோம். ஒரு படி கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம பெரியவங்க கைட்ட ஒரு பிடிச்ச பிடி போடணும். கையை அகலமாக எடுத்துடக்கூடாது. இப்படி மடக்கணுன்னா ஒரு பிடி எப்படி பிடிப்போமோ அந்த அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உப்பு கைக்காது, அளவான உப்பாக இருக்கும். கம்மியாக வேணாலும் நீங்கள் கம்மியாக போட்டுக்கிறலாம். இப்போ கடலையில் தண்ணி ஊற்றிட்டோம். மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். கரெக்டாக கடலையும் தண்ணியும் ஒரே மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஃபுல்லாக வைக்கக்கூடாது. குக்கரில் வைக்கையில் தண்ணி பூரா வெளியிலையும் வந்துடும். அதிக தண்ணியும் தேவையில்லை. இந்த அளவு தண்ணியே போதும். இப்போ குக்கரில் வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். இதே பாத்திரத்தில் வைக்கிறீங்களா இருந்தால் தண்ணி நிறையா சேர்க்கணும். ஒரு ஒரு பங்கு கடலைக்கு ஒரு மூணு பங்கு தண்ணி வச்சு வேக வைக்கணும். பாத்திரத்தில் வேக வைக்கையில் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம்னாலும் ஆகும். குக்கரில் வேக வைக்கையில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமே போதுமான அளவு. இப்போ நாலு விசில் வச்சு அந்த ப்ரெஷர் எல்லாம் அடங்கின உடனே குக்கரை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு வடிகட்டி தட்டு வச்சு அதில் வடிகட்டி எடுத்துக்கிறோம். அந்த தண்ணி இது படாமல், இல்லை தட்டு வச்சு கூட நீங்கள் அப்படியே வடிகட்டினாலும் கட்டிக்கிறலாம். இப்போ நல்லா தண்ணியை வடிகட்டியாச்சு. குக்கர்லேருந்து கடலையை கொட்டி வடிகட்டி அது நல்லா ஃபுல்லாகவே அந்த தண்ணி ஃபில்ட்ரு ஆனவுடனே நம்ம கடலையை எடுத்துடலாம். கீழே ஒரு பாத்திரம் வச்சு வடிகட்டியிருக்கேன். ஏன்னா மேலே எதுவும் தெரிச்சிடும். இல்லை சிங்கில் கூட நீங்கள் அப்படியே இந்த வடித்தட்டு வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்.
பாத்திரத்துலேயும் வேக வைக்கலாம், குக்கர்லேயும் வேக வைக்கலாம். குக்கரில் வேக வச்சா டக்குன்னு பண்ணிடலாம். பாத்திரத்துலலாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், நாலு விசில் வச்சுருந்தோம். கடலையை உடைச்சி பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்ல சாஃப்டாக பூ போல் வெந்திருக்கும். நம்மளோட நிலக்கடலை ரெடி. உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி பண்ணுறதுன்ற ஸ்நாக்ஸ் ரெசிபியை நிறையா போட்டிருக்கேன். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம சேனலில் சமையலை பற்றி அப்லோட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து எல்லோரும் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.